ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம் நண்பர்களே. நம்ம சேனலை ரெகுலராக பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும் நம்ம எது சம்பந்தமான பதிவுகள் பண்ணிக்கிட்டு வர்றோம்னு எல்லா நண்பர்களுக்கு தெரியும். நம்ம இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு மிக ஒரு முக்கியமான தலைப்பு. நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு மிக ஒரு முக்கியமான ஒரு தொகுப்பாக இந்த வீடியோ அமையும் நண்பர்களே. கண்டிப்பாக நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு பிரச்சனை என்னவென்றால் இளம் கோழி குஞ்சுகள் பராமரிப்பு. நிறைய நண்பர்கள் வந்து நாட்டுக்கோழி பண்ணையில் வெற்றி அடைந்த நண்பர்களும் சரி, தோல்வி அடைந்த நண்பர்களையும் சரி, நம்ம போய் நேர்காணல் பண்ணோம்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயம் என்னவாக இருக்கும் என்றால், கொஞ்சம் டஃப்பாக இருக்கிறது வந்து இளம் கோழி குஞ்சுகளை பராமரிப்பது, இளம் கோழி குஞ்சுகளுக்கு வென்று தனிப்பட்ட முறையில் உணவு கொடுப்பது என்று பல சிக்கல்கள் இந்த நாட்டுக்கோழி வளர்ப்பில் இருக்குது அப்படின்ற மாதிரி நிறையா நண்பர்கள் சொல்லுவாங்க. கண்டிப்பாக பல வகையான நோய் மேலாண்மையை கூட பல வகையான நோய் மேலாண்மையை கூட நம்ம ஈஸியாக சரி செஞ்சு அதற்குண்டான மருத்துவங்களை கொடுத்து அந்த கோழிகளை நம்ம சரி செய்ய முடியும் நண்பர்களே. ஆனால் இளம் கோழி குஞ்சுகளை நீங்கள் சரிவர வளர்த்தால் மட்டும்தான் நீங்கள் வெற்றி அடைவதற்கு உண்டான ஒரு ஆரம்ப அறிகுறியாக இருக்கும் நண்பர்களே. இப்போ ஒரு பண்ணையாளராக இருந்தாலும் சரி, இல்லை என்றால் நீங்கள் சாதாரணமாக நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்க அப்படிப்பட்ட நண்பர்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் அடை வச்சு அடையிலிருந்து வரக்கூடிய அந்த கோழி குஞ்சுகள் பத்து குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அந்த பத்தையுமே நீங்கள் வளர்த்து பெருசாக கொண்டு வர்றதுல தான் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸே இருக்குது. நிறைய நண்பர்களுக்கு வந்து இளம் கோழி குஞ்சுகள் இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது. இறப்பு விகிதத்தை குறைத்தால் மட்டும்தான் நாட்டுக்கோழி வளர்ப்பில் நீங்கள் சக்ஸஸ் அடைய முடியும் நண்பர்களே. நம்ம சேனலில் ஏராளமான வீடியோக்கள், நாட்டுக்கோழி வளர்ப்பு சம்பந்தமான ஏராளமான பதிவுகள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா உள்ளே போய் நீங்கள் பாருங்கள், நிறைய வீடியோ தொகுப்பு இருக்குது. மருத்துவ சம்மந்தப்பட்டதுலேருந்து ஏ டு செட் நம்ம நிறைய வீடியோக்கள் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக இளம் கோழி குஞ்சுகளை எப்படி பராமரிக்க வேண்டும் அப்படின்றத நம்ம ஏ டு செட் நம்ம பார்க்க போகிறோம். எப்படி பராமரிக்கணும், என்ன மாதிரி உணவுகளை கொடுக்கணும், என்ன மாதிரி மருத்துவத்தை நாம் பயன்படுத்தினோம் என்றால் நூறு சதவீதம் இளம் கோழி குஞ்சுகளை வளர்த்து அதை நம்ம வந்து பெரிய கோழியாக மாற்ற முடியும், நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம் நண்பர்களே. நீங்கள் பண்ண வச்சுருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் சிறிதளவு வளர்க்க வளர்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது கோழி வளர்க்க ஆசைப்பட்டு புதிதாக வரக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோ உபயோகமாக இருக்கும். நீங்கள் ஒரு ஆசைப்பட்டு ஒரு கோழியை வாங்குறீங்க, கூட ஒரு சேவலை வாங்குறீங்க, அது ரெண்டும் மேட்டாகி உங்களுக்கு முட்டை வச்சிருச்சு, நல்லபடியில் அதிலிருந்து குஞ்சை பொறிச்சு வந்துருச்சு. இப்போ முதல் நாள் நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? கோழி குஞ்சு பொறிச்சிருச்சு, முதல் நாள் என்ன செய்ய வேண்டும்? முதல் நாள் இனிப்பான சுவையான ஆரம்பத்தை நம்ம அந்த கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்க வேண்டும். எப்படின்னா, சீனி தண்ணி வைக்கலாம், வெல்லம் வைக்கலாம், கருப்பட்டி நீர் வைக்கலாம். இதில் வைக்கக்கூடிய முறைகள் என்னவென்றால், சுடு தண்ணியை ஆற வைத்து அதில் வந்து ஜீனியோ சர்க்கரையோ கருப்பட்டியோ கலந்து நம்ம வைக்கணும். ஃபஸ்ட் டே ஒரு இனிப்பான துவக்கத்தை அந்த கோழி குஞ்சுகளுக்கு நம்ம கொடுக்க வேண்டும். ஃபஸ்ட் டே நம்ம கொடுக்கறது. இரண்டாவது அந்த கோழி குஞ்சுகளுக்கு நம்ம வைக்கிறது என்ன வைக்கணும்னா, சீரகத்தை தண்ணி வைக்கணும். சீரக தண்ணி எப்படின்னா, சீரகத்தை லேசாக எடுத்து வடச்சட்டியில் லேசாக வறுத்து நீங்கள் தண்ணியில் நீங்கள் கொதிக்க வைக்கும் பொழுது ஒரு மாதிரியான கோல்டன் கலரில் அந்த தண்ணி மாறிடும். அந்த தண்ணியை ஆற வைத்து கோழி குஞ்சுகளுக்கு நீங்கள் வைக்கணும். சீரக தண்ணியை நம்ம ஏன் இரண்டாவது நாள் கொடுக்க சொல்கிறோம்னா, கோழி குஞ்சுகளுக்கு இருக்கக்கூடிய வயிற்றில் இருக்கக்கூடிய மஞ்சள் கரு கரைவதற்கு எளிதாக இருக்கும் இந்த சீரக தண்ணி. மேக்சிமம் நமக்கே வயிற்றில் ஏதாவது கோளாறு இருந்துச்சுன்னா சீரக தண்ணியை குடிக்க சொல்லி பெரியவர்கள் சொல்லுவாங்க. அப்போ சீரக தண்ணி மிக ஒரு ஆரோக்கியமான இருக்குது. அப்போ அந்த சீரக தண்ணியை நம்ம இளம் கோழி குஞ்சுகளுக்கு இரண்டாவது நாள் நம்ம சீரக தண்ணியை பயன்படுத்தணும் நண்பர்களே. மூன்றாவது நாள் நம்ம கோழி குஞ்சுகளுக்கு நல்லா நோட் பண்ணிக்கோங்க. மூன்றாவது நாள் லிக்சன் பவுடர் கடைகளில் விற்கிது. கண்டிப்பாக நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள் லிக்சன்ற ஒரு பவுடர் இருக்குது, அந்த பவுடரை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. கம்பல்சரி நாட்டுக்கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்கள்ட்ட வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். இந்த லிக்சன் பவுடரை எடுத்து தண்ணியில், அந்த வெது வெதுப்பான தண்ணியில், நீங்கள் பச்சை தண்ணியை பயன்படுத்தாதீங்க, தண்ணியை சூடு பண்ணுங்க, தண்ணியை ஆற வைங்க. அந்த தண்ணியை அதில் இந்த பவுடரை கலக்கி லிக்சன் பவுடர் தண்ணியை வைங்க. மூன்றாவது நாள் மூன்றாவது நாள் அந்த கோழி குஞ்சுகள் அந்த தண்ணியை எப்போ லிக்சன் தண்ணியை அந்த கோழி குஞ்சுகள் குடிக்குதோ அப்பொழுதே அந்த கோழி குஞ்சுகள் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளரக்கூடிய குஞ்சுகளாக மாறிடுது. இப்போ நம்ம லிக்விடாக சொல்லிக்கிட்டு வரேன், என்ன தண்ணி கொடுக்கணுன்றதை நான் சொல்லிக்கிட்டு வரேன். நான்காவது நாள் அப்படியே நம்ம என்ன செய்யணும், மஞ்சள் தண்ணியை வைக்கணும். கொம்பு மஞ்சளை வாங்கி கடைகளில் தயவு செஞ்சு பாக்கெட்டில் அடைச்சிருக்கக்கூடிய மஞ்சளை வாங்கிட்டு வந்து பயன்படுத்தாதீங்க நண்பர்களே. நிறையா நண்பர்கள் மஞ்சள் தண்ணி நாங்கள் வைக்கிறோம், ஒரு மெடிசனே இல்லை, அந்த கோழிகள் நார்மலாக இருக்குது, ரெக்கவரியே ஆக மாட்டேங்குது அப்படின்ற மாதிரிலாம் நிறைய மெசேஜ் வருது. அவங்கள்ட்ட கேட்டோம்னா அவங்க அந்த பாக்கெட்டில் கடைகளில் கிடைக்கிற மஞ்சளை வாங்கிது மேக்சிமம் அது கலர் சாயம் ஏற்றப்பட்டது தான், இயற்கையானது கிடையாது. நம்ம கொம்பு மஞ்சள் வாங்கணும். கடைகளில் கொம்பு மஞ்சள் கேளுங்க. கொம்பு மஞ்சளை வாங்கி லேசாக வெயிலில் காய போட்டு கல்லில் தட்டுங்க, இல்லை அம்மிலேயே தட்டி மிக்சியில் அடித்து பவுட்ரு ஃபார்மாக எடுத்து வச்சுக்கோங்க. அதை தண்ணியில் கலந்து கொடுத்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். அந்த மஞ்சளில் இருக்கக்கூடிய ஆன்டிபயாட்டிக் நோய் எதிர்ப்பு சக்தி மஞ்சளுக்கு அதிகமாக இருக்கிறனால லிக்சன் பவுடரை கொடுத்ததுக்கு மறுநாள் நான்காவது நாளாக மஞ்சள் தண்ணீரே நீங்கள் வந்து கொடுக்கலாம் நண்பர்களே. இது நாலு நாளைக்கு முடிஞ்சிருச்சு. ஐந்தாவது நாள் என்ன பண்ணணும்னா, விம்ரால்ன்ற ஒரு டானிக் இருக்குது. இந்த விம்ரால்ன்ற டானிக்கை வந்து இது வந்து நல்ல ஒரு புரோட்டீன், ஒரு எனர்ஜிக் டானிக் நண்பர்களே. இதை வந்து நீங்கள் கொடுக்கறனால கோழிகளுக்கு எந்த ஒரு பக்க விளைவும் ஏற்படாது. நீங்கள் தைரியமாக பயன்படுத்தலாம். ரொம்ப அதிகமாகத்தையும் பயன்படுத்தக்கூடாது. அளவாக நீங்கள் தண்ணியில் கலந்து வைக்கின்ற பொழுது நல்ல ஒரு கோழி குஞ்சுகள் வளர்ச்சி உங்களுக்கு ஒரு வாரத்திலே நல்ல கண்கூடாக நீங்கள் பார்ப்பீங்க. நல்ல வேகமாக கோழி குஞ்சுகள் வளரும். இந்த விம்ரால தண்ணியில் கலந்து நீங்கள் ஐந்தாவது நாள் கொடுக்க வேண்டும் நண்பர்களே. ஆறாவது நாள் நீங்கள் நார்மலாக என்ன அந்த வாட்டர் சுடுதண்ணி வைக்கிறீங்களோ அந்த வாட்டரை மட்டும் கொடுங்க. ஏழாவது நாள் நீங்கள் முதல் நாள் என்ன வச்சீங்களோ, கருப்பட்டி தண்ணி முதல் நாள் வச்சுருப்பீங்க, அதை ஏழாவது நாள் ஸ்டார்ட் பண்ணிக்கிங்க. ஒரு நாள் கேப்பு, அஞ்சு நாள் தொடர்ந்து ஒரு நாள் கேப்பு, திரும்ப ஆறாவது நாள் முதல் நாள் நீங்கள் என்ன வச்சீங்களோ அதை அப்படியே வருஷ பிரகாரமாக ஒரு மாத காலமாக இதை தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டே வரணும் நண்பர்களே. அந்த வருஷ ஆர்டர் படி, நான் சொன்ன ஆர்டர் படி வரிசையாக இந்த தண்ணியை மட்டும் நீங்கள் வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா கோழியினுடைய மாட்டாலட்டி என்பது வரவே வராது. உங்கள்கிட்ட பதினோரு கோழி குஞ்சுகள், நீங்கள் சிறுவிட கோழி வச்சுருக்கீங்க, பதினோரு கோழி குஞ்சுகள் பொரிச்சிருக்குன்னா ஒரு மாதம் சென்று நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன ஆர்டரில் வச்சிங்கன்னா பதினோரு கோழி குஞ்சுமே உங்கள்கிட்ட இருக்கும். நல்லா வளர்ந்து இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும், எந்த ஒரு மாற்றாலிட்டியும் வராது, இறந்தும் போகாது நண்பர்களே. இது வந்து தண்ணீர் வகையில் சொல்லியிருக்கேன். தண்ணியில் என்ன வகையான விஷயங்களை கலந்து நம்ம வைக்க வேண்டும் என்பதை இதில் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஃபுட்டு என்ன கொடுக்கலாம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். இதில் இதற்கு இடையில ஒரு விஷயம் இருக்குது, அதையும் நான் இதில் வந்து சொல்கிறேன் நண்பர்களே. கண்டிப்பாக இளம் கோழி குஞ்சுகள் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா ப்ரூடிங் என்பது மிக ஒரு அவசியம். ஒரு மாத காலம் தாய் கோழிட்ட வச்சுருந்தீங்கன்னா சில நண்பர்கள் கோழி குஞ்சு பொறிச்சு இரண்டாவது நாள் மூணாவது நாள்லேயே மேய்ச்சலுக்கு தாய் கோழியுடன் அந்த குஞ்சுகளையும் அனுப்பிடுவாங்க. அப்படி தயவு செய்து அனுப்பவே வேண்டாம் நண்பர்களே. ஏன்னா தாய் கோழி குடிக்கிற தண்ணியை இவங்க போய் குடிப்பாங்க. தாய் கோழிக்கு பவர் இருக்கும், அதாவது எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். மழை தண்ணியை கூட குடித்தாலும் சளி அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது, அதுக்கு அந்த ஸ்டெமினா இருக்கும். ஆனால் ஒன் டே சிக்கு த்ரீ டே சிக்குக்கு அந்த ஸ்டெமினா இருக்காது. அதனால் அந்த தண்ணியை குடிக்கின்ற பொழுது ரெக்கை தொங்க விடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு அந்த கோழி குஞ்சுகள் இறப்பு வருது. இதுதான் நம்ம செய்யக்கூடிய மிஸ்டேக். அப்போ ப்ரூடிங்னா என்ன? நீங்கள் தாய்க்கோழியுடைய தாய்க்கோழிட்ட பொறிச்சதாக இருந்துச்சுன்னா அந்த தாய்க்கோழியை ஒரு சின்ன ரூமில் வச்சு ஒரு மாத காலமாக அந்த குஞ்சுகளும் தாய்க்கோழி கூடயே மேய விடணும். இதுதான் ப்ரூடிங் செட்டப். ப்ரூடிங்னா வெப்பத்தை கொடுக்கறது. வெப்பத்தை எப்படி கொடுக்கும்? கோழிகளுக்கு கோழிகள் தன் குஞ்சுகளுக்கு அந்த ரெக்கை கடியிலிருந்து வெப்பத்தை கொடுக்கும். பிறகு உங்கள் கண்காணிப்புலேயே இருக்கும். நிறைய நண்பர்கள் நினைக்கிறாங்க அந்த வெப்பம் மட்டும்தான் ப்ரூடிங் நினைக்கிறாங்க. வெப்பத்துடன் சேர்ந்து உங்களுக்கு வேறு இடத்துல தண்ணியை குடிச்சிடக்கூடாது, வேறு இடத்துல இருக்கக்கூடிய உணவை சாப்பிடக்கூடாது. நீங்கள் கொடுக்குற உணவு மட்டும்தான் இருக்கணும், நீங்கள் கொடுக்குற தண்ணீர் மட்டுமாக தான் இருக்கணும். இந்த ஒரு மாத காலம் மட்டும். ஒரு மாதத்துக்கு அப்புறம்னா அந்த கோழிகளுக்கு வந்து என்ன ஆகும்னா உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக உருவாக ஆரம்பிக்கும். அப்போ வந்து வெளி மேய்ச்சலில் இருக்கக்கூடிய தண்ணீரும் எதுவும் குடித்தாலும் அவ்வளவு சீக்கிரத்தில் நோய் வராது. நோய் எதிர்ப்பு சக்தி வந்து இருக்கிறனால உங்களுக்கு அந்த கோழி குஞ்சுகள் சீக்கிரமாக அடியாகாது நண்பர்களே. இதுதான் ப்ரூடிங் தாய் கோழியில் வைக்கிறதுக்கு விஷயம். சரிங்களா நண்பர்களே? இப்போ தாய் கோழியில் வைக்காமல் பண்ணுறதுக்கு பல வகைகள் இருக்குது. பானையில் நெருப்பை போட்டு அந்த கோழி குஞ்சுகளை அந்த நெருப்புலேயே வச்சுருப்பாங்க. ப்ரூடிங் லைட்டு போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு மாத காலமாக அந்த கோழி குஞ்சுகளை அந்த வெப்பத்திலேயே வச்சு வளர்த்து அதை வெளியே கொண்டு போவாங்க. அதுக்கும் நம்ம இதே ஃபார்முலாவை பயன்படுத்தினா அந்த கோழி குஞ்சுகள் மிக ஆரோக்கியமாக இருக்கும் நண்பர்களே. இது ப்ரூடிங் அதோட சேர்ந்து நான் சொல்லிட்டேன். நான் இப்போ ஏற்கனவே மொதல் நான் விட்டுருந்தேன் என்ன வகையான உணவுகள் கொடுக்கலான்னு சொல்லி நான் ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இப்போ நான் அதை தொடர்றேன் நண்பர்களே. உணவுகள் வந்து என்னை பொறுத்த அளவுக்கு வந்து இளம் கோழி குஞ்சுகளுக்கு ஒன் டேவில் ஸ்டார்ட் ஆகிறதுல இருந்து கம்பல்சரி அந்த அந்த நான் சொன்ன அந்த லிக்விடு தண்ணிகளை ஃபுல்லாக கொடுத்துட்டீங்க. உணவு வந்து ஸ்டார்டடுன்ற ஃபுட்டு இருக்குது. நாங்கள் வந்து அதை தான் பயன்படுத்துகிறோம். எங்களுடைய கோழி குஞ்சுகளுடைய கோழி குஞ்சுகள் வந்து அபரிமிதமான வளர்ச்சி இருக்குது. நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக பெற்று அந்த கோழி குஞ்சுகள் ஆரோக்கியமாக வளருது. எதை? இந்த ஸ்டார்டடுன்ற ஃபுட்டை வந்து எடுக்கிறனால. இதை வந்து தாய்க்கோழிகளும் சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இளம் கோழி குஞ்சுகளுக்கு வந்து முப்பது நாளைக்கு வந்து தொடர்ச்சியாக ஸ்டார்டட் ஃபுட்டு நீங்கள் கம்பல்சரி கொடுங்க நண்பர்களே. உங்களுடைய கோழி குஞ்சுகள் வந்து மிக ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளஸ்ஸு மாற்றாலிட்டி வந்து குறையும். கோழி குஞ்சுகள் வந்து டெத் ஆகாது, உங்கள்கிட்ட அப்படியே இருக்கும். பதினோரு குஞ்சு பொரிச்சிச்சுன்னா பதினோரு குஞ்சுமே பெருசாகும், தாய்க்கோழியாக மாறும். அதனால தான் நம்ம என்ன செய்ய சொல்கிறோம், அதுகளுக்கு வந்து ஸ்டார்டடுன்ற ஃபுட்டை நம்ம கொடுக்க சொல்கிறோம். இரண்டாவதாக இளம் கோழி குஞ்சுகளுக்கு வந்து நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு வித்தை என்னவென்றால், மூணு நாளைக்கு மேலே போயிருச்சுனாவே நாங்கள் வந்து முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவை நாங்கள் பயன்படுத்துவோம். முட்டையில் இருக்க மஞ்சக்கருவை நாங்கள் சாப்பிட்றதுக்கு பயன்படுத்திக்கிட்டு குழந்தைகளுக்கும் நாங்களும் சாப்பிட்டுக்குருவோம். வெள்ளைக்கருவை சின்ன சின்னதாக பீஸா, இப்போ த்ரீ டேஸ் சிக்கு எப்படி இருக்கும், சின்ன குட்டி வாயாக இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வெள்ளைக்கருவை கொஞ்சம் குட்டி குட்டியாக வெட்டி நம்ம அந்த கோழி குஞ்சுகளுக்கு ஃபுட்டாக கொடுப்போம். ஸ்டார்டட் ஃபுட்டும் கொடுப்போம். எடப்பட்ட நேரங்களில் எதை கொடுப்போம்னா வெள்ளைக்கருவை கொடுப்போம். முட்டையினுடைய வெள்ளைக்கருவை கொடுப்போம். அவிச்சு அதில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவை எடுத்து சின்ன சின்னதாக சாப் பண்ணி நாங்கள் போடும் பொழுது வெள்ளைக்கருவை அதிகமாக சாப்பிடக்கூடிய கோழிகள் நல்ல சைனிங்காக இருக்குது. ப்ளஸ்ஸு வந்து மாற்றாலிட்டி ஆக மாட்டேங்குது, நோயில் போய் மாட்டிக்கிற மாட்டேங்குது, ஆரோக்கியமாக வளருது. அப்போ நாங்கள் முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கருவை நாங்கள் வந்து பயன்படுத்துகிறோம் நண்பர்களே. அதற்கு அடுத்ததாக கிட்டத்தட்ட ஒன் மந்த்தை தாண்டுது, கோழி குஞ்சு நல்லா குரோத் ஆகுது, வளருதுன்னு அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா நாங்கள் வந்து கருவாடை பயன்படுத்துகிறோம். கருவாடை குட்டி குட்டியாக வெட்டி கருவாடை பயன்படுத்துகிறோம். கருவாடை ஏன் நாங்கள் உணவாக பயன்படுத்துகிறோம்னா, கருவாடில் வந்து ஏகப்பட்ட புரதச்சத்துக்கள் இருக்குது.
கருவாடை சாப்பிடக்கூடிய கோழிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி பெற்று மாற்றாலிட்டி ஆகாமல் கோழி குஞ்சுகள் வந்து இறப்பிலிருந்து தப்பிக்கு வருது இந்த கருவாடை சாப்பிட்றனால. அதனால் வந்து நாங்கள் கருவாடையும் பயன்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு மேலே தான் நாங்கள் கருவாடை கோழி குஞ்சுகளுக்கு கொடுக்க ஆரம்பிக்கிறோம். ஆரம்பத்தில் ஸ்டார்டடு கொஞ்ச நாள் ஒரு ஒரு வாரம் கேப்பு விட்டு மஞ்சள் மஞ்சள் கரு, அதாவது வெள்ளைக்கரு, கோழியினுடைய அவுச்ச முட்டையில் இருக்கக்கூடிய வெள்ளைக்கரு ஒரு இருபது நாளைக்கு அப்புறத்துலேருந்து கருவாடு. அப்போ நம்ம அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வர்றேன். கருவாடை நம்ம உணவாக கொடுக்குறோம். ஒரு மாதம் கழித்த பிறகு இதவே தான் நாங்கள் ஃபார்முலாவை பா ஃபாலோ பண்ணுவோம். இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு அப்புறம் நம்ம நார்மலாக சாப்பிடக்கூடிய வீட்டில் எங்களுக்குன்னு சாப்பிட சாப்பாடு ஆக்கியிருப்பாங்க. அதில் இருக்கக்கூடிய கொஞ்சம் சூடாக வெது வெதுப்பான சோறை எடுத்து அந்த சோற்றுல வந்து மஞ்சள் பொடி, மிளகு பொடி அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி கோழிகளுக்கு வைப்போம். அந்த சோ சோறுனுடைய சுவையினால் கோழி குஞ்சுகள் வேகமாக வந்து அந்த சோறை எடுக்கும். ஆனால் அந்த சோற்றுல வந்து மஞ்சள் பொடியும் ஒட்டியிருக்கும், மிளகு பொடியும் ஒட்டியிருக்கும். ஒட்டியிருக்கனால சளி தொந்தரவே அந்த கோழிகளுக்கு வராது. அதை சாப்பிடக்கூடிய கோழிகள் வந்து மிக ஆரோக்கியமாக இருக்குது நண்பர்களே. இந்த மாதிரி விஷயங்களை கோழி குஞ்சுகளுக்கு தொடர்ச்சியாக பயன்படுத்திக்கிட்டு வருகின்ற பொழுது கோழிகள் வந்து மாற்றாலிட்டியில் இருந்து தப்பிச்சு ஆரோக்கியமான கோழிகளாக வளருது நண்பர்களே. அடுத்ததாக நண்பர்களே, நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வந்து நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு முறை, சின்ன வெங்காயத்தை நாங்கள் வந்து அதிகமாக பயன்படுத்துவோம். ஒரு வாரம் பத்து நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா கோழி குஞ்சுகளுக்கு சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக வெட்டி கட் பண்ணி நாங்கள் இளம் கோழி குஞ்சுகளுக்கு ரெகுலராகவே கொடுப்போம். இந்த உணவுகளும் கொடுப்போம். இது இல்லாமலும் அப்பப்போ வந்து சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி போட்டுக்குப்போம் நண்பர்களே. இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய கோழி குஞ்சுகள் மிக ஆரோக்கியமாக இருக்கும் நண்பர்களே. அடுத்ததாக நிறைய நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க, கோழி குஞ்சு வந்து என்கிட்ட வந்து க்ரோத் ஆக மாட்டேங்குது நண்பா, இறந்து போக மாட்டேங்குது. ஆனால் வந்து ஒரு எட்டு கோழி குஞ்சு என்கிட்ட பிறந்துச்சுன்னா அஞ்சு குஞ்சு நல்லா வளருது, மூணு கோழி குஞ்சு சரி வர வளர்ச்சி இருக்க மாட்டேங்குது, ரொம்ப அப்படி கூனி குறுகுன மாதிரியே இருக்குது. ஏதோ ஒரு நோயோ நோய் இருக்குமோ இருக்குமோன்னு நினச்சி பல வகையான மருந்துகளை நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், அது கூனி குறுகியே இருக்குது, பெரிய லெவலில் க்ரோத் இருக்க மாட்டேங்குது அப்படின்ற மாதிரி நண்பர்கள் வந்து சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து அந்த ஒரு மாத காலம் கடந்த பிறகு நாங்கள் வந்து கோழி குஞ்சுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய இன்னொரு வகையான யுக்தி உங்களுக்கு ஃபுட் மேனேஜ்மெண்ட்டையும் குறைக்கும், உங்களுடைய செலவு காஸ்ட்டை வந்து குறைக்கவும் செய்யும். ப்ளஸ்ஸு வந்து கோழி குஞ்சுகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ப்ளஸ் வந்து உங்களுக்கு வந்து வெயிட் டக்குன்னு கெயின் ஆகும். இந்த விஷயத்தையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம். அந்த விஷயம் என்னவென்றால் சோயா பீன்ஸ்.
சோயா பீன்ஸு அதாவது மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து சாப்பாட்டுக்கு ஃபுட்டுக்கெல்லாம் பயன்படுத்துகிறோம். அது சிக்கன் மாதிரியே இருக்கும் சோயா பீன்ஸு. அது கடைகளில் ரொம்ப விலை கம்மியில் கிடைக்கிது. அதை வாங்கிட்டு வந்து இரவு நேரங்களில் தண்ணியில் ஊற போட்டுருவோம். தண்ணியில் ஊற போட்ட பிறகு அது நல்லா ஊறி இருக்கும். மறுநாள் காலையில் ஒரு கத்தியை வச்சு சின்ன சின்னதாக சாப் பண்ணி கட் பண்ணி நம்ம போட்டோம்னா கோழிகளுக்கு வந்து ஒரு சிக்கன் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கோழிகள் வந்து வேகமாக எடுப்பாங்க, நல்லா ஆரோக்கியமாக வளருவாங்க, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதை சாப்பிடக்கூடிய கோழிகள் வந்து எந்த ஒரு நோயிலையும் போய் சிக்கிறது கிடையாது. சோயா பீன்ஸை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்க நண்பர்களே. நிறைய கோழி வளர்க்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த ஒரு விஷயம், இந்த ஒரு ட்ரிக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா விலை கம்மியிலையும் கிடைக்கிது, கோழிகளுக்கு உணவு பூர்த்தியும் செய்யுது, ப்ளஸ் ஆரோக்கியமாகவும் இருக்குது. நமக்கு மெயின் வந்து உணவு செலவையும் குறைக்கணும், ப்ளஸ் கோழிகள் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டும் நண்பர்களே. அதனால் நாங்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு யுக்தி வந்து சோயா பீன்ஸை வந்து நாங்கள் பயன்படுத்துகிறோம், கோழிகளுக்கு உணவாக கொடுக்குறோம். அதை சாப்பிடக்கூடிய கோழிகள் நல்லா வந்து ஆரோக்கியமாக இருக்குது, எந்த ஒரு நோயிலையும் சிக்காமலும் இருக்கு நண்பர்களே. இதில் நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க நண்பர்களே. அதற்கு அடுத்ததாக கோழி குஞ்சுகளுக்கு நாங்கள் கொடுக்கறது வந்து நிறைய நண்பர்கள் வந்து தான் கோழிகளுக்கு வந்து என்ன செய்கிறாங்க, இளம் கோழி கோழி குஞ்சுகளுக்கு கம்பு வந்து உணவாக கொடுக்குறாங்க. பாரம்பரியமாக நம்ம கம்பு சிறுதானியங்கள் நம்ம கோழிகளுக்கு உணவாக கொடுக்குறோம். ஆனால் அது எந்த மாதிரி நம்ம கொடுக்குறோம், எந்த மாதிரி கொடுத்தா கோழிகள் வந்து ஆரோக்கியமாகவும் இருக்கும், ப்ளஸ் நம்மளுடைய உணவு செலவையும் குறைக்கும் என்பதை நம்ம பார்க்கணும் நண்பர்களே. இப்போ கம்பு இருக்குன்னா ஒரு கைப்பிடி கம்பை எடுக்கிறாங்க. இன்றைக்கி தேதிக்கு ஒரு கிலோ கம்பு நாற்பது ரூபாய்க்கு விற்கிது நண்பர்கள். அப்போ அந்த நாற்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ நம்ம வாங்குறோம்னா ஒரு கம்பை ஒரு கைப்பிடி நம்ம போடுறோம். ஒரு கைப்பிடி ஒரு நூறு கிராம் வச்சுக்கோங்க. அப்போ நம்ம அள்ளி போடுறோம். கோழிகளை வந்து நல்லா சாப்பிடுது, அதை குறைய சொல்லலை நான். கோழிகள் வந்து கம்பை விரும்பி சாப்பிடும், சாப்பிடுது ஓகே. ப்ளஸ் வந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய முறை என்னென்னா அந்த கம்பை வந்து இரவு நேரங்களில் தண்ணியில் ஊற போட்டுருவோம். ஊற போட்டுட்டா அது ஊறிடும். ஊறின பிறகு என்ன ஆகும்னா அந்த கோழிகளுக்கு நீங்கள் அப்போ எடை போட்டு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் நீங்கள் போடுறீங்க. எடை போட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு நூற்றி ஐம்பது கிராம் இருக்கும். ஏன்னா நீங்கள் போட்டது நூறு, தண்ணியில் ஊறுனால உங்களுக்கு நூற்றி ஐம்பது கிராமாக அந்த கம்பு உங்களுக்கு உற்பத்தி ஆகிருக்கும், ஊறி இருக்கும். அப்போ காலையில் உணவாக அந்த கோழிகளுக்கு கொடுக்கின்ற பொழுது நீங்கள் நூற்றி ஐம்பது கிராம் கொடுத்த மாதிரி ஆயிரும். உணவு செலவை குறைக்கும். நாலு கோழி சாப்பிடக்கூடிய அளவை நீங்கள் ஒரு ஆறு கோழிக்கு கூட அதை தூவலாம். ஒரு கணக்குக்கு நான் சொல்கிறேன், இப்படித்தான் கிடையாது, ஒரு கணக்குக்கு சொல்கிறேன். நாலு நூறு கிராம் போடுறீங்க, நாலு கோழி சாப்பிட்டு முடிக்குதுன்னா நீங்கள் நூற்றம்பது கிராம் போடும்போது ஒரு ஆறு கோழி சாப்பிடும். அப்போ உங்களுக்கு உணவு செலவையும் அது குறைக்குது நண்பர்களே. உணவு செலவை குறைக்கிறதும் இல்லாமல் அந்த ஊற வச்ச கோழிகளை வந்து எடுக்குகின்ற கோழிகள் ஆரோக்கியமாக இருக்குது. ஏன்னா சாஃப்டாக இருக்குது, சீக்கிரம் செரிமானமும் உங்களுக்கு ஆகுது. இப்போ ராவாக இருக்கக்கூடிய கம்பை சாப்பிட்டுட்டு செரிமானத்துக்கு லேட் ஆகும், கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் அது ஊறி இருக்கக்கூடிய அந்த கம்பை சாப்பிட்டு செரிமானம் சீக்கிரமாகும். எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம செரிமானம் ஆகக்கூடிய உணவுகளை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு கோழிகள் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் நண்பர்களே. அதுக்கு அடுத்ததாக கோழிகளுக்கு நம்ம வந்து புண்ணாக்கு வகைகளையும் நம்ம பயன்படுத்தணும் நண்பர்களே. புண்ணாக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா கோழி குஞ்சுகளுக்கு ஒரு இருபது நாளைக்கு மேற்பட்ட கோழி குஞ்சு, ஒரு மாதத்திற்கு மேலே மேலே உள்ள கோழி குஞ்சுகளுக்கு ஃபுல்லாக நம்ம வந்து புண்ணாக்கை பயன்படுத்தணும். புண்ணாக்கை நீங்கள் பயன்படுத்துகின்ற பொழுது கோழியினுடைய வளர்ச்சி அபரிவிதமாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். மாற்றாலிட்டி என்பது இளம் கோழி குஞ்சுகளுக்கு வராது நண்பர்களே. இப்போ கடலை புண்ணாக்கு இருக்குன்னா ஒரு சிறிதளவு அதை நம்ம உடச்சிடணும். உடச்சி தண்ணியில் ஊற போட்டுறணும் நண்பர்களே. ஊற வைத்த பிறகு அது ஒரு களி மாதிரி ஒரு பேஸ்ட் மாதிரி ஆறி ஆயிரும். அதை வந்து அரிசி தவிடு இருக்குது, அந்த மாதிரி அரிசி தவிடில் எடுத்து நீங்கள் குழச்சி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ராவா வேறு ஏதோ ஒரு இருக்குது, கம்பு இருக்குது, கேழ்வரகு இருக்குது, ஏதோ ஒரு சிறுதானியங்கள் இருக்குது. இல்லைன்னா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு ஐடியா என்னென்னா, வீட்டில் இருக்கக்கூடிய முருங்கைக்கீரைன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க. முருங்கைக்கீரையில் வந்து நீங்கள் என்ன செய்யலாம், அந்த கடலை புண்ணாக்கை மிக்ஸ் பண்ணி கலந்து நீங்கள் போடலாம். அப்போ அந்த கடலை புண்ணாக்கையும் அந்த கோழி குஞ்சுகளை சாப்பிட்ட மாதிரி இருக்கும், முருங்கைக்கீரையும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு நல்ல ஒரு உணவு செலவை குறைக்கிற மாதிரியும் இருக்கும். ப்ளஸ் வந்து கோழிகள், இளம் கோழி குஞ்சுகள் மிக ஆரோக்கியமாகவும் இருக்கும். அபரிமிதமான வளர்ச்சியும் பார்ப்பீங்க, மாற்றாலிட்டியும் உங்களுக்கு குறையும் நண்பர்களே. இந்த மாதிரி சின்ன சின்ன நுணுக்கமான விஷயங்கள் நிறையா இருக்குது நண்பர்களே. அதெல்லாம் நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம ஃபாலோ பண்ணும் பொழுது இளம் கோழி குஞ்சுகள் இறப்பிலிருந்து நம்ம தப்பித்து ஒரு சக்ஸஸான ஒரு ஆளாக நம்ம வரலாம் நண்பர்களே. அடுத்ததாக லாஸ்ட்டாக ஃபைனலுக்கு வந்துட்டேன் நண்பர்களே. வீடியோ கொஞ்சம் லென்த்தியாக இருக்குது, ஏன்னா நீங்கள் விளங்குறதுக்காக வேண்டி நம்ம ஒரு முழு தொகுப்பாக கொடுக்கன்றதுக்காண்டி இவ்வளோ தூரம் நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. ஃபைனலாக வந்து மாதத்துக்கு ஒரு முறையாவது நம்ம கோழி குஞ்சுகளுக்கு வந்து டீவார்மிங் பண்ணணும். டீவார்மிங்னா குடல் புழு நீக்கம் பண்ணணும். அவங்க சாப்பிட்ற நிறைய என்னென்னமோ விஷயங்களை அவங்க சாப்பிட்றாங்க, நிறைய வகையான உணவை சாப்பிட்றாங்க. அதனால் அவங்களுக்கு வயிற்றுக்குள்ள ஒரு வகையான புழுக்கள் உற்பத்தி ஆகிருக்கும். அதை வந்து நம்ம டீவார்மிங் பண்ணி அதை நம்ம எடுக்கணும். அதற்கு இயற்கைகள் இருக்குது, இயற்கையான மருத்துவ விஷயங்களும் இருக்குது நண்பர்களே, ஆங்கில மருத்துவ விஷயங்களும் இருக்குது நண்பர்களே. நம்ம மாதத்திற்கு ஒரு முறை முறை வந்து மாதத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி நம்ம இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணணும். அல்பாமர்ன்ற ஒரு டானிக் இருக்குது நண்பர்களே. அல்பாமன்ற அல்பாமர் அப்படின்ற டானிக்கை நீங்கள் தண்ணியில் வந்து மாதத்துக்கு ஒரு முறை ரெகுலராக கலந்து வச்சுக்கிட்டே வரணும். இளம் கோழி குஞ்சுகள் நம்மள்ட்ட இருக்குன்னா வச்சுக்கிட்டே இருக்கும். பெரிய கோழிகளும் தாராளமாக குடிக்கலாம். ஏன்னா வயிற்றில் இருக்கக்கூடிய புழுக்கள் வந்து அது வந்து மோஷன் போகின்ற பொழுது அந்த புழுக்கள் வந்து வெளியே வந்து விழுந்துரும். நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணீங்கன்னா தெரியும். அல்பாமர் கொடுத்து மறுநாள் காலையில் நீங்கள் இரவு நேரங்களில் இல்லை பகல் நேரம் அல்ப அல்பாமர் கொடுத்துருக்கீங்க, அதை குடித்த கோழிகள் அடுத்து டாய்லெட் போயிருக்கு, மோஷன் போயிருக்கு. அந்த மோஷனை போய் ஒரு குச்சியில் போய் செக் பண்ணீங்கன்னா அதில் சின்ன சின்ன புழுக்கள் நெளிகிறத நீங்கள் பார்க்கலாம். அப்போ குடல் புழு நீக்கம் என்பது கம்பல்சரி அவசியம். ஏன்னா குடல் புழு நீக்கம் பண்ணால் தான் கோழிகள் வந்து நல்ல ஒரு வெயிட் அடிக்கும், எந்த ஒரு நோயிலையும் போய் சிக்காது. அந்த உள்ளுக்குள்ளே இருந்துக்கிட்டு அந்த புழுக்களை என்ன செய்யும்னா இவங்க சாப்பிடக்கூடிய எனர்ஜியை ஃபுல்லாக அந்த புழுக்கள் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ கோழிகள் வளராது. இந்த விஷயத்துக்காக வேண்டி தான் குடல் புழு நீக்கம் பண்ண சொல்கிறாங்க நண்பர்களே. நீங்கள் கேட்பீங்க, நீங்கள் வந்து இங்கிலீஷ் மருத்துவத்தை சொல்லிட்டீங்க. இப்போ இங்கிலீஷ் மருத்துவம் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் எனக்கு இங்கிலீஷ் மருத்துவம் அல்பா மாதிரி எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. சப்போஸ் நீங்கள் கிடைக்காத ஒரு இடத்துல இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன செய்யலாம் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்கன்னா, அவங்க வந்து வெள்ளை பூசணி இருக்குது பாருங்க, அந்த வெள்ளை பூசணியை வந்து டிவார்மிங்க்கு நீங்கள் பயன்படுத்தலாம். வெள்ளை பூசணி நீங்கள் போட்டிங்கன்னா கோழிகள் தாராளமாக சாப்பிடும். அதை சாப்பிட்டுட்டு போன அந்த மோஷனை பார்த்தீங்கன்னா அதில் வந்து குடல் புழு நீக்கம் நடந்திருக்கும், கண்டிப்பாக நடந்திருக்கும். அதுக்கு அடுத்ததாக வந்து நம்ம வந்து குடல் புழு நீக்கிறதுக்கு வந்து வேப்பிலை பயன்படுத்தலாம். வேப்பிலையை சாப்பிடக்கூடிய கோழிகளுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ரெகுலராக வந்து அவங்களுக்கு வந்து டிவார்மிங் நடந்துடும். அதே போன்று சோற்று கற்றாழை, சோற்று கற்றாழை வந்து மிகப்பெரிய ஒரு மெடிசன். இது வந்து நம்மளே சாப்பிடலாம். மேலே இருக்கக்கூடிய அந்த க்ரீன் கலரை நோ நீக்கிட்டோம்னா உள்ளே ஒரு நொங்கு மாதிரி வெள்ளை பகுதி இருக்கும். அதை தண்ணியில் நல்லா அலசிட்டு அதை கோழிகளுக்கு சின்ன சின்னதாக சாப் பண்ணி நீங்கள் போட்டிங்கன்னா கோழிகள் வந்து நல்லா வேகமாக எடுத்துக்கிறோம். ஒரு ஒன் ஒரு நாளைக்கு அது உணவாக கூட, காலை நேரத்துக்கு போட்டிங்கன்னா காலையில் அது உணவாக கூட அதை எடுத்துக்கிறோம். எடுத்துக்கிட்டு டிவார்மிங்கும் உங்களுக்கு நடந்துடும். வெயில் காலத்தில் மிகப்பெரிய ஒரு மருந்தாகவும் அது அமையுது. வெயில் காலத்தில் வரக்கூடிய நோய்களை வந்து சரி செய்து இந்த கற்றாழை. ஆகவே இளம் கோழி குஞ்சுகள், ஒரு நாட்டுக்கோழி நீங்கள் வளர்க்குறீங்கன்னா நான் ஆரம்பத்திலேருந்து இப்போ வரைக்கும் ஏராளமான விஷயங்களை சொல்லியிருக்கேன். ஒன் டேவிலேருந்து நீங்கள் வந்து ஒன் மந்த் டூ மந்த் வரைக்கும் இந்தந்த மாதிரி உணவுகளை கொடுக்கணும், இந்த மாதிரி வாட்ரு வைக்கணும், இதை மாதிரி ஏ டு செட் விஷயங்களை நான் உங்களுக்கு தொகுப்பாக எடுத்து நான் சொல்லியிருக்கேன் நண்பர்களே. இந்த மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு மாற்றாலட்டி வராது. நீங்கள் கோழிகள் ஆரோக்கியமாக வளர்த்து நீங்கள் ஆரோக்கியமான கோழிகளை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம் நண்பர்களே. இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, இது நம்ம வந்து அனுபவ பதிவு. நம்ம கோழிகளை நம்ம வளர்க்குறதன் மூலியமாக நமக்கு கிடைத்த சின்ன சின்ன அனுபவங்களை சேகரித்து தான் நம்ம வந்து ஒரு முழு தொகுப்பாக நம்ம வந்து சேனலில் கொடுத்துக்கிட்டு வர்றோம் நண்பர்களே. அதனால் வந்து நம்ம சேனலை பார்த்து ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுக்கு நடந்திருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் பதிவு மிக பிடித்தமான பதிவாக இருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களை ஷேர் பண்ணுங்கள், அதிகமாக லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நண்பர்களாக இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஆதரவு இருந்தால் தான் அடுத்தடுத்து நம்ம மேலும் நிறையா வீடியோக்கள் போட முடியும் நண்பர்களே. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தொகுப்பில் yas making நண்பர்களே.